Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நம்ம சம்பா ரவையில் நல்லா டேஸ்டியான தோசை இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. எல்லாருமே நல்லா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அது எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, சம்பா ரவை ஒரு இரநூறு கிராம் வந்து எடுத்திருக்கேன். நல்லா கொஞ்சம் குருணை குருணையாக இருக்கிறதே வந்து எடுத்துக்கலாம். அதை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து நம்ம எடுத்துக்கணும். இதை வந்து ஊற வைக்கலாம் போகிறதில்ல. அதனால் வந்து நல்லா ஒரு ரெண்டு தண்ணி போட்டு கொஞ்சம் வாஷ் பண்ணி வந்து நல்லா ட்ரை பண்ணி வந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து ட்ரை பண்ணியாச்சு. இந்த மாதிரி வந்து நல்லா ட்ரை பண்ணி வந்து மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ இது இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ரெண்டாவது ஸ்டெப்பாக நம்ம வந்து ஒரு தக்காளி தாளிப்பு வந்து ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கடலை எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் சீரகம். அந்த சீரகம் வந்து நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாலு பல்லு பூண்டு தோல் உரிச்சிட்டு அதையும் போட்டுக்கோங்க. அதோடு வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு காஞ்ச மிளகா, உங்களுக்கு காரம் எப்படி வேணுமோ அந்த அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு இது நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஆறுலேருந்து ஏழு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு சைஸ் ரெண்டு தக்காளி கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே வந்து கட் பண்ணி நான் வந்து போட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். இப்போ இதெல்லாம் வந்து நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் வந்து இந்த மாதிரி முக்கால்வாசி வதங்கினதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சிடுங்க. ஆற வச்சு இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா சாரில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து அரைச்சி வந்து எடுத்தாச்சு. இப்போ இது கூட நம்ம ட்ரை பண்ணி வச்சுருக்க இந்த சம்பா ரவையை வந்து போட்டுடலாம். இப்போ அதையும் போட்டாச்சு. இப்போ இது கூட கொஞ்சம் வந்து கோதுமை மாவு, ஒரு ஒரு கப் வந்து கோதுமை மாவு, அதுக்கப்புறம் ஒரு அரை கப் வந்து அரிசி மாவு, அப்புறம் கொஞ்சம் உப்பு, அப்புறம் இந்த வதக்கி எடுத்ததோட தண்ணி, இதையும் போட்டு இதை வந்து என்ன பண்ணுறோன்னா நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கிறோம். அவ்வளோதான், மாவு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சம்பா ரவையோட தக்காளி, காஞ்ச மிளகா எல்லாம் பார்த்து போட்டு அரைச்சதுனால செம்ம ஃப்ளேவராக இருக்கும். இப்போ இது எல்லாமே அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இப்போ தோசைக்கல்லில் வந்து ஊற்றுறோம். இப்போ இது வந்து கொஞ்சம் அரிசி மாவு வந்து கொஞ்சம் மொறு மொறுன்னு வர்றதுக்காக நம்ம வந்து போட்டிருக்கோம், கிறிஸ்பிக்காக. நீங்கள் வேண்டான்னா அந்த அரிசி மாவை ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் கோதுமை மாவு மட்டும் போட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது ஊற்றியாச்சு. இதுக்கு மேலே வந்து நான் கொஞ்சம் டாப்பிங்ஸாக வந்து வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கேன். இதோட வெங்காயம் மேலே போட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லியெல்லாம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கேரட் துருவினது கூட இது மேலே வந்து போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆல்ரெடி வந்து சம்பா ரவை, தக்காளி, அந்த வெங்காயம், காஞ்ச மிளகா இதெல்லாம் இருக்கிறதுனால அதோடய ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா தெரியும் நீங்கள் சாப்பிடும்போது. இது எல்லாமே அது கூட சேர்ந்து இந்த வெங்காயம் இதெல்லாம் போட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். சுற்றி வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி விட்டு பாருங்கள், நல்லா வெந்ததுக்கப்புறம் அதோட கலர் எப்படி மாறிடுச்சுன்னு திருப்பி போடலாம். அவ்வளோதான், தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நம்ம உடம்புக்கும் நல்லதாக இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியானது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.